Welcome to Chandru Maths. So SSC அடுத்தடுத்து கிட்டத்தட்ட எல்லா எக்ஸாமுக்கான அப்டேட்டுமே வந்திருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் SELECTION POST answer key release பண்ணிட்டாங்க. அதை பற்றி தான் அந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். CGL எக்ஸாமுக்கான ரீ எக்ஸாம், ஒரு சிலருக்கு எக்ஸாம் கேன்சல் ஆயிருந்துச்சு, அவங்களுக்கான ரீ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 14ஆம் தேதி நடக்க போகுது. அக்டோபர் 15ஆம் தேதி CGLக்கான answer key release பண்ணுவாங்க. CAPF sub inspector எக்ஸாமுக்கான notification release ஆயிருச்சு. அதுக்கான A to Z information already provide பண்ணிட்டு பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஓகே, 3000க்கு மேலே வேகன்சிஸ் இருக்குது. அடுத்ததாக கான்ஸ்டபிள் GD 2026க்கான notification வந்து நவம்பரில் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா CHSL எக்ஸாமுக்கான டயர் 1 எக்ஸாம் வந்து உங்களுக்கு அக்டோபர் 4th வீக்கில் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் CPO exam இருக்கும். SI exam இப்போ ரிலீஸ் ஆன இந்த SI exam வந்து CHSL முடிஞ்ச உடனே இருக்கும். ஓகே, ஸோ அது வந்து கண்டிப்பாக அக்டோபர் 4th week அப்படிங்கிறப்போ இது நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்கில் இருக்கலாம். அடுத்து JE exam இருக்கும். அது முடிஞ்ச உடனே நவம்பர் லாஸ்ட்டில் தான் வந்து உங்களுக்கு MTS exam start ஆகும். ஓகே, ஸோ அப்போ நவம்பர் டிசம்பர் ஃபுல்லாக வந்து MTS exam இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ ரிலீஸ் ஆன அந்த டெல்லி போலீஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட்டுக்கான எக்ஸாம்ஸ் எல்லாமே இருக்கும். டெல்லி போலீஸ் ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடாக எல்லா வீடியோவுமே நம்ம வந்து ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது நீங்கள் பார்க்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஸோ ஆல்மோஸ்ட் SSCயில் வரக்கூடிய எல்லா எக்ஸாமுக்கான அப்டேட்டுமே இதில் வந்துருச்சு. ஓகே, ஸோ நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அப்டேட் ஒரே நோட்டீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே சொல்லியிருந்தாங்க. இப்போ SELECTION POST answer key வந்து நம்ம எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா அதில் நிறையா புது புது அப்டேட்ஸ் வந்திருக்கு. ஓகே, நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாது, ஆன்சர் கீ யார் கூடயுமே ஷேர் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஒரு சில வித்தியாசமான அப்டேட்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆன்சர் கீ எப்படி நீங்கள் செக் பண்ணலாம், அதில் உங்களோட ரா ஸ்கோரை வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த லிங்க்கை மட்டும் பேஸ்ட் பண்ணுறதுனால எப்படி உங்களால் வந்து தெரிஞ்சுக்க முடியும், இல்லை நான் மேனுவலாக கால்குலேட் பண்ணுறேன் அப்படின்னா அது எப்படி பண்ண முடியும் அப்படிங்கக்கூடிய எல்லா டீட்டெயிலுமே நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ அந்த ஆன்சர் கீ ரிலேட்டடாக வந்து நியூவாக வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா கொஷினையும் நீங்களே சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து SSC அதை வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணுவாங்க. இப்போ வந்து SSC already answer key ஒரு வாட்டி அவங்களே செக் பண்ணிட்டாங்க. செக் பண்ணி அவங்களுக்கு எந்தெந்த கொஷின்னா அவங்களுக்கே தப்புன்னு தெரிஞ்சிச்சோ அதெல்லாம் வந்து டீம்டு சேலஞ்சு கொஷின்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்டகரியில் பிரிச்சுட்டாங்க. ஸோ அவங்களே தப்புன்னு அதை சொல்லிட்டாங்க. அதை நீங்கள் திரும்ப சேலஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சேலஞ்ச் பண்ணுற ஆப்ஷனும் அவங்க கொடுக்கல. ஓகே, இது ஒரு நல்ல விஷயம்தான். அடுத்து சேலஞ்சபிள் கொஷின்ஸ்ன்னு இருக்கும். நீங்கள் மற்ற கொஷின் எல்லாமே இவங்க இந்த மாதிரி கொடுத்தது போக மற்ற கொஷின் எல்லாத்தையுமே உங்களுக்கு அது தப்பு வேறு எதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி பட்டுச்சுன்னா நீங்கள் அதுக்கு வந்து சேலஞ்ச் பண்ணலாம். சேலஞ்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு கொஷினுக்கு 50 ரூபா அப்படிங்கிற மாதிரி பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ இந்த SELECTION POST answer key வந்து உங்களுக்கு 26/9லேருந்து 30/9 வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து சேலஞ்ச் பண்ணனா பண்ணிக்கலாம். ஒரு கொஷினுக்கு 50 ரூபா மாதிரி பே பண்ணி சேலஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த டைமில் நீங்கள் ஆன்சர் கீயை பார்க்க மட்டும்தான் முடியும், பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாது. ஓகே, அதான் இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாது. ஸோ இந்த டேட்டுக்குள்ளே பார்த்தா தான், இந்த டேட்டு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களால் பார்க்கவும் முடியாது. ஓகே, ஸோ புரிஞ்சுட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ ஆன்சருக்கு எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் SSCயோட அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் லாகின் ஆர் ரெஜிஸ்டர் அப்படிங்கிறது வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், பாஸ்வேர்ட், கேப்சா கோடை என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணதுக்கப்புறம் my application அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் கீழே இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் நீங்கள் அப்ளை பண்ண எல்லா அப்ளிகேஷனுமே இருக்கும். இதில் செலெக்ஷன் போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ சேலஞ்சுன்னு ஒரு ஆப்ஷன் புதுசாக எனேபிள் ஆகிருக்கும். இதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் இப்போ இந்த கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன் போஸ்ட்டுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ணனால அவருக்கு ஒன்று தான் காட்டுது. ஸோ நீங்கள் வந்து 10th level 12th லெவலுக்குலாம் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லெவல் எல்லாமே காட்டும். நீங்கள் தனித்தனியாக அந்த ஆன்சர் கீயை செக் பண்ணிக்கலாம். ஸோ எந்த லெவலோ அந்த லெவலை இங்கே செலக்ட் பண்ணிவிட்டு கிளிக் here அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா ஆன்சர் கீ ஓப்பன் ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ இதில் டேரெக்டாக உங்களோட ரா ஸ்கோர் என்ன அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு எப்பவும் போல் இந்த லிங்க்கை ஃபுல்லாக செலக்ட் பண்ணி காப்பி பண்ணிக்குவாங்க. ஓகே, காப்பி பண்ணி வச்சுக்கிட்டு நம்மளுடைய Chandru Maths அஃபீஷியல் டெலிகிராம் சேனலில் நான் ஆன்சர் கீ செக் பண்ணுறதுக்கான ஒரு வெப்சைட்டுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், examranks.com அப்படின்ட்டு. ஓகே, நீங்கள் டேரெக்டாகவே கொடுக்கலாம் இதில். ஓகே, இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வந்து ஹையர் செகண்டரி லெவலுக்கு செக் பண்ண போகிறீங்களா, கிராஜுவேஷன் லெவலுக்கா, மெட்ரிகுலேஷன் லெவலுக்கா, எதுவோ அதை வந்து நீங்கள் செக் ரிசல்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ காப்பி பண்ணி வச்சுருக்கீங்கல்ல இந்த லிங்க்கு. ஓகே, இந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல கொடுக்கணும். ஓகே, இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணணும். சாரி, இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணணும். இது ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட கேட்டகரி என்ன அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்கள். போஸ்ட் கோட் சும்மானாலும் ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொடுக்குறதே செலக்ட் பண்ணுங்கள். ஓகே, இவங்க வந்து கட் ஆஃப் அனாலிசிஸ் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி நீங்கள் சும்மானாலும் ஒரு போஸ்ட் கோடை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா calculate and see my rank அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ரா ஸ்கோர் என்ன அப்படிங்கிறது வந்துடும். ஓகே, நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயுமே வந்து எத்தனை கரெக்டாக பண்ணியிருக்கீங்க, எத்தனை ராங்காக பண்ணியிருக்கீங்க, சேலஞ்சு அப்படிங்கிறது வந்து அவங்களாவே சேலஞ்சுக்கு எடுத்திருப்பாங்கல்ல அந்த கொஷினை தான் காட்டுது. ஓகே, ஸோ இதில் உங்களுடைய ஸ்கோர் இங்கே இருக்கும். இதுதான் உங்களோட ரா ஸ்கோர். உங்களுக்கு ரா ஸ்கோர் என்ன வருது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது நீங்கள் டேரெக்டாக லிங்க்கை பேஸ்ட் பண்ணுறனால, காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறனால செக் பண்ணுற மெத்தட். இல்லை நான் என்னோடய ஆன்சர் கீ லிங்க்கு கொடுக்க மாட்டேன், மேனுவலாக எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும். ஒரு சிலர் வந்து அந்த மாதிரி யோசிப்பீங்க, அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஆன்சர் கீழே ஃபஸ்ட்டு உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ எங்கெல்லாம் க்ரீன் கலரில் இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். ரெட் கலரில் இருக்கிறது நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். ரெட் கலர் இருந்தால் கூடவே எல்லோ கலரும் இருக்கும். அதுதான் வந்து கரெக்டான ஆன்சர் அப்படிங்கிறது. ஓகே, எல்லோ கலர் இருக்கிறது வந்து கரெக்டான ஆன்சர். ஓகே, நீங்கள் ரெட் கலர் அப்படிங்கிறத தப்பை வந்து கொடுத்துருப்பீங்க, தப்பான ஆன்சர் வந்து கொடுத்துருப்பீங்க. ஆன்சர் பண்ணலை அப்படின்னா அதில் வந்து எதுவுமே இருக்காது. ஓகே, இப்போ இதில் வந்து கீழே இந்த மாதிரி இருக்கும், part A, part B, part சின்னு சொல்லி 4 பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. நீங்கள் 4 பார்ட்டையும் செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ இந்த கொஷின் பாருங்கள், எல்லோ கலரும் இருக்குது, ரெட் கலரும் இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம்? எல்லோ கலர் வந்து கரெக்டான ஆன்சர், ரெட் கலர் வந்து ராங்கான ஆன்சர். நீங்கள் ரெட் கலர் இருக்குது அப்படின்னாலே நீங்கள் இந்த இடத்துல தப்பாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஓகே, அதுக்கப்புறம் இந்த மாதிரி taken up for challenge by SSC அப்படின்னா ஆல்ரெடி எஸ்எஸ்சிக்கே இது தெரிஞ்சிருச்சு தப்பான கொஷின் அப்படின்ட்டு, இல்லை இதில் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, அதனால் அவங்களே அதை எடுத்துக்கிட்டாங்க. நீங்கள் இதில் சேலஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, சேலஞ்ச் பண்ணுற ஆப்ஷனும் கொடுக்கல. ஓகே, இந்த மாதிரி க்ரீன் கலர் மட்டும் இருக்குது அப்படின்னா இதுதான் கரெக்டான ஆன்சர், இதுதான் நீங்களும் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஓகே, இதில் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்ட்டு அர்த்தம். ஓகே, இப்போ நீங்கள் வந்து ரா ஸ்கோர் மேனுவலாக எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னா டோட்டலாக எத்தனை கொஷின்ஸ் கரெக்டு, எத்தனை கொஷின்ஸ் தப்பு அப்படிங்கிறத நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. Number of green, number of red எத்தனை இருக்குதோ அதை வந்து நீங்கள் வந்து கவுண்ட் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 1 2 3 4 5 அந்த மாதிரி வந்து டோட்டலாக எவ்வளோ வருது அப்படிங்கிறது வந்து நீங்கள் ரெட் எத்தனை, க்ரீன் எத்தனை, எத்தனை கரெக்டு எத்தனை தப்பு அப்படிங்கிறத கவுண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அட்டன் பண்ணாத கொஷின் தேவையில்லை. ஓகே, ரா ஸ்கோர் எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னா டோட்டலாக எத்தனை கரெக்டு இன்ட்டு 2 மைனஸ் எத்தனை தப்பு இன்ட்டு 0.5 போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 60 கொஷின் கரெக்ட் அப்படின்னா உங்களுக்கு 120 வந்திருக்கும். அதில் 10 தப்பு அப்படின்னா அதில் 5 மைனஸ் ஆகும். ஸோ அப்போ 115 அப்படிங்கிறது உங்களோட ரா ஸ்கோராக இருக்கும். ஓகே, இப்போ நான் சேலஞ்ச் பண்ணணும். எப்படி சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னா இப்போ ஒவ்வொரு கொஷின்லேயுமே click here to challenge question number அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுற பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ அதில் வந்து எல்லா ஆப்ஷனும் இல்லைனா எல்லா ஆன்சருமே தப்பு, இல்லைனா ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆன்சர் கரெக்டாக இருக்குது, wrong question, out of syllabus question, correct option is அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இல்லை வேறு என்ன அப்படிங்கிறது வந்து இதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதர் ரீசன் அப்படிங்கிறது இதில் எதுவோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன எக்ஸ்ப்ளனேஷன் அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். 150 கேரக்டர்ஸ்குள்ளே வர மாதிரி நீங்கள் கொடுக்கணும். அடுத்து அதுக்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எதுவும் இருக்குது, பிடிஎஃப் இல்லைனா உங்கள்கிட்ட இமேஜ் இருக்குது அந்த அதை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் சூஸ் ஃபைல் கொடுத்துட்டு அதை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம். அப்லோட் பண்ணிட்டு ப்ரொசீட் டு பே கொடுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கொஷினுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து 50 50 ரூபா பே பண்ணணும். ஸோ பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சேலஞ்ச் வந்து அவங்களுக்கு ரிசீவ் ஆயிரும். அவங்க அதை ரிவ்யூ பண்ணிவிட்டு அது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி மார்க் வந்து கொடுப்பாங்க. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி பண்ணியிருக்கும் நம்புறேன். ஓகே, இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா Delhi police constable, Delhi police driver, இந்த 3 ரெக்ரூட்மெண்ட்டுக்குமே வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்துட்டோம். அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்டுமே நம்ம சேனலில் உடனே உடனே கொடுத்துருவோம். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். All the best. Thank you.